கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே, பார்வை குளிருமடி, பார்வை குளிருமடி. காடு பொருள் கொடுக்கும் காய்கனி என்றெடுக்கும், காடு பொருள் கொடுக்கும் காய்கனி என்றெடுக்கும், குடிகளி திடவே கிளியே, குளிர்ந்த நிழல் கொடுக்கும், குளிர்ந்த நிழல் கொடுக்கும். குரங்கு குடியிருக்கும் கொம்பில் கனி பறிக்கும், குரங்கு குடியிருக்கும் கொம்பில் கனி பறிக்கும், மரங்கள் வெயில் மறைக்கும் கிளியே, வழியில் தடை இருக்கும், வழியில் தடை இருக்கும். மாவும் பழுத்திருக்கும் மலர்கள் விழித்திருக்கும், மாவும் பழுத்திருக்கும் மலர்கள் விழித்திருக்கும், பூவின் மது சுரக்கும் கிளியே, போவாரடி வழுக்கும், போவாரடி வழுக்கும். பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும், பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும், நச்சரவும் கலங்கும் கிளியே, நரியெல்லாம் உலையிடும், நரியெல்லாம் உலையிடும். கல்லூரல் போன்ற முகம் காட்டிடும் பன்றிகளை, கல்லூரல் போன்ற முகம் காட்டிடும் பன்றிகளை, மெல்லிய மான் தடுக்கும் கிளியே, வேங்கைகள் வால் நிமிர்க்கும், வேங்கைகள் வால் நிமிர்த்தும். அதிமதுர தழையை யானைகள் தின்றபடி, அதிமதுர தழையை யானைகள் தின்றபடி.